Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல அன்ஷிதா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல ஒரு நாடகக்காரி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்னமோ அன்பானவளா தன்னை காட்டிக்கிட்டு மனசுக்குள்ள அவ்வளவு வன்மத்தையும் வெறுப்பையும் வச்சிருக்கிற ஒரு போலியான ஒரு பெண் தான் அன்ஷிதா. இந்த அன்ஷிதாவை பொறுத்தளவுல வந்த உடனே முத்துக்குமரன் மேல வன்மத்தை கொட்டுறாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது பொங்கலும் அதுவுமா நம்ம யாரையும் திட்டக்கூடாது, நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா இவங்க நம்மள சும்மா இருக்க விட மாட்டாங்க. பொங்கலும் அதுவுமா அன்ஷிதாவுக்கு பொங்கல் வச்சாதான் சரியாகும் போல. அந்த அளவு கேவலமா தான் அன்ஷிதா நடந்துக்கிறா. அதாவது அன்ஷிதாவை பொறுத்தளவுல வந்த உடனே விஷால கட்டி பிடிக்கிறா. இவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. சைட்ல இருந்து சத்யா வந்து ஆசீர்வாதம் பண்றான். இல்லை போதும்டா, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு காதல்னா ஆசீர்வாதம் பண்ணுங்கடா. கண்டென்ட்டுக்காகவே பல காதல் பண்றவங்க எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி என்ன பண்றது அப்படிங்கிறது எனக்கு புரியல. சரி, அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எல்லாரையும் லிவிங் ஏரியால உட்கார வச்சு அன்ஷிதா பேசுறாங்க. இந்த இடத்துல நான் முதல்ல சௌந்தர்யாவுக்கு ஒரு ஹக் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை கூப்பிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. பிடிச்சது மட்டும் கிடையாது, அழாத உனக்காக நாங்க இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா சொல்றாங்க. அதுக்கப்புறமா எப்பவும் போலவே அவங்களோட நீலி கண்ணீரை வடிக்க தொடங்குறாங்க. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாங்க, சௌந்தர்யாவுக்கு எல்லாருமே பிஆர் டீம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளேயே ஒரு ஆளுக்கு செமையா பிஆர் டீம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேற யாரும் இல்ல முத்துக்குமரன் தான் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை டார்கெட் பண்றாங்க. ஏமா உன்னை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும் போதும் முத்துக்குமரன் மேல அந்த அளவு வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருந்த. வெளியே போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் நீ திருந்தல, திரும்பவும் அதே வேலையை தானே பண்ற அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் அன்ஷிதா இப்படிலாம் பண்ணதுக்கு அப்புறமா பெட்ரூம் ஏரியால முத்துக்குமரன், ரவீந்தர், சாச்சனா, சத்யா, ஜெஃப்ரி இவங்க எல்லாருமே நின்னு பேசிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ரவீந்திர பொறுத்தளவுல எனக்கு முத்துக்குமரன் ஜெயிக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம், அதுக்காக நான் கூட இருந்து ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கறதுக்காக நான் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி ரவீந்தர் சொல்றாரு. உடனே முத்துக்குமரனை பொறுத்தளவுல நீங்க இந்த வீட்டுல இருந்து வெளியே போற வரைக்கும் நான் ஜெயிக்கணும் அப்படிங்கறத வெளிப்படையா சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இத்தோட இந்த promo முடிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது வெளியே போய் பார்த்த அன்ஷிதாவை பொறுத்தளவுல நாங்கெல்லாம் Vijay Tv சீரியல்ல ஹீரோ ஹீரோயினா நடிச்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கே மக்கள் சப்போர்ட் கொடுக்கல, இவன் என்னடா பாமர மக்கள்ல இருந்து வந்திருக்கான், இவனுக்கு எதுக்காக இவ்வளவு ஆதரவு அப்படிங்கிற பொறாமையில தான் இந்த அன்ஷிதா பொங்கிட்டு இருக்கா. அன்ஷிதா, நீ எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாலும் நீ எப்படிப்பட்ட ஆளு அப்படிங்கறத பொறுத்து தான் உனக்கு ஆதரவா இருக்கட்டும் இல்லைன்னா எதிர்ப்பா இருக்கட்டும் வரும். உன்னை பொறுத்தளவுல உன்னோட வாழ்க்கையிலேயே நீ பலருக்கும் உண்மையா இல்லையே. ஆமா, பேட்டி கொடுத்த நாங்களும் பார்த்தோம். எப்படி விஷாலோட காதல நீ அர்ணவோட பேரை சொல்லல அப்படிங்கிற சொல்ற. அதாவது உன்னோட எக்ஸ் காதலர் அர்ணவ் அப்படின்னு சொல்லல நீ சொல்ற. அதே நேரத்துல விஷால் வந்து பவித்ரா, ஜாக்லின், சௌந்தர்யா இவங்க கிட்ட ஓபனா சொல்லியிருந்தானே, அன்ஷிதாவோட எக்ஸ் வந்து அர்ணவ் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, அன்ஷிதா போகும்போது தான் என் காதல சொல்லிட்டு போனா, அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி உன்னோட புது காதலன் விஷால் சொல்லியிருந்தானேம்மா. இதுல யார் சொல்றது உண்மை? நீ சொல்றது உண்மையா? உன்னோட புது காதலன் விஷால் சொல்றது உண்மையா? சரி, அர்ணவ நீ காதல் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிற, ஆனா நீ காதல் பண்ணாத ஒரு நபருக்காக அவனோட பொண்டாட்டி கிட்ட நீ எதுக்கு அவ்வளவு கேவலமா பேசுன? அந்த வீடியோ இன்னைக்கும் வைரலா தான் போயிட்டு இருக்குது. உன்னை பொறுத்தளவுல நீ செம நாடகக்காரி. அதுவும் எப்படிமா, கல்யாணம் ஆனவன் ஒருத்தன் வாழ்க்கையில பூந்து அவனோட வாழ்க்கையே கெடுத்த நீ வந்து நல்லவ, நாங்க நம்பணும். சரிம்மா, நாங்க நம்பிட்டோம். இருந்தாலும் உன்ன மாதிரி ஒரு ஆள் வந்து சொல்றதுக்காக முத்துக்குமரனுக்கு ஆதரவெல்லாம் குறைய போறது கிடையாது. அதே மாதிரிதான் மாமா டிவியை பொறுத்தளவுல முத்துக்குமரனை காலி பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக முதல் வாரத்துல இருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஆணியம் புடுங்க முடியல. ஏன் இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்ட் வார வாரம் என்னத்த பண்ணிட்டு இருக்காரு? சௌந்தர்யா ஜாக்லின் ரெண்டு பேருக்கு தான் பிஆர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. முத்துக்குமரனை போட்டு போல போலன்னு பொழந்துகிட்டு இருக்காரு. ஏதாவது பண்ண முடிஞ்சா? ஒன்னும் புடுங்க முடியாதுமா. மக்களுக்கு தெரியும் யாரு உண்மையா இருக்கிறாங்க, யாரு போலியா இருக்கிறாங்க, யாருக்கு திறமை இருக்குது அப்படிங்கிறது. அதாவது உங்களை பொறுத்தளவுல பிரேம் இருந்தா போதும், பணம் இருந்தா போதும், பிஆர் டீமை வச்சு நம்மள நம்ம ப்ரொமோட் பண்ணிக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க. அதெல்லாம் கிடையாது. அதுக்கு மேலையும் நேர்மை, உண்மை, உழைப்பு அப்படிங்கறதெல்லாம் இருக்குது. அந்த வகையில இந்த சீசன்ல நேர்மையா விளையாண்டு இந்த விளையாட்டுக்காக 100% உழைப்பை போட்ட முத்துக்குமரன் தான் டைட்டில் வினர் அப்படிங்கறத மாத்தவே முடியாது. உன்னால என்ன முடியுமோ பண்ணிக்க. உனக்கு என்னம்மா, நீ ஒரு நடிகை தானே. இன்னைக்கு விஷால கட்டி பிடிப்ப, விஷால கடுப்பத்தன்னு நினைச்சேன்னா அர்ணவை போய் கட்டி பிடிப்ப, இதான் பண்ண போற. என்னதான் இருந்தாலும் உன்னோட டிராமா எப்படி இருக்குது அப்படிங்கறத நாங்க வெயிட் பண்ணி பாக்குறோம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல அன்ஷிதாவோட இந்த ஆட்டிடியூட் பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி முத்துக்குமாரனுக்கு ஆதரவு கொடுக்கறவங்க முழுசா உங்களோட ஆதரவு கொடுங்க. பல பேர் வந்து உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க, முத்து வந்து பெட்டி எடுத்துருவான் அப்படிங்கிற மாதிரிலாம் உருட்டுகள் பல விதமா உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. எதையுமே நம்பாதீங்க. முத்துக்குமரன் அப்படி உடையிற ஆள்லாம் கிடையாது. முத்துக்குமரன் ரசிகர்களை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட போலியான செய்திகள் பரப்பப்படுது. இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பா மக்கள் நாயகனா இந்த சீசன்ல முத்துக்குமரன் டைட்டில் வினரா வருவார் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.